இருப்பேன். ஏதேனும் காரணத்தால் விபத்து ஏற்படும் நிலையில் அதில் பயணம் செய்பவர்களின் உயிரை காப்பாற்றுவது என்பது கிட்டத்தட்ட முடியாத ஒன்றாகும். ஏனெனில் பிசினஸ் கிளாஸாக இருந்தாலும் இல்லை, எக்கானமி கிளாஸ் எதுவாக இருந்தாலும் பயணிகளுக்கு பாராசூட் வழங்கப்படுவதில்லை. இதனால் 1971-71 முதல் இன்று வரை ஏற்பட்ட விபத்தில் 1.5 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். ஆனால் இனி இப்படி இல்லை. ஏனெனில் ரஷ்யாவின் ஒரு என்ஜினியரிங் குழு டிட்டாச்மெண்ட் தொழில்நுட்பத்தில் பணிபுரிந்து வருகிறது. இந்த தொழில்நுட்பத்தில் ஏற்பட்டனின் வடிவமைப்பு இவ்விதமாக இருக்கும். எந்த அவசர நிலையிலும் பைலட் ஒரு பொத்தானை அழுத்தினால் பயணிகளின் பகுதி ஏர்பையின் மற்ற பகுதிகளில் இருந்து பிரிக்கப்படும். அதன் பிறகு இரண்டு மேம்பட்ட
பாராசூட் உதவியுடன் பயணிகளின் கேபினை எந்த நீர்த்தரை அல்லது நிலத்தரையிலும் பாதுகாப்பாக இறக்க முடியும். இவ்விதமாக பயணிகள் எந்த காயமும் இல்லாமல் பாதுகாப்பாக உயிர் காப்பாற்றப்படுவர்.